வணக்கம் நேயர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். மத்திய காசாவில் குடிநீரின்றி தவிக்கும் ஏழு லட்சம் மக்கள், விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. காசாவில் ஏழு லட்சம் மக்களுக்கு இனி குடிநீர் வழங்க முடியாது என்று டெய்ர் அல் பலாக் நகராட்சி தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் படையெடுக்காத மத்திய காசா பகுதியில் உள்ள டெய்ர் அல் பாலாவில் நூறாயிரக்கணக்கான மக்கள் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள ஏழு லட்சம் மக்களுக்கு இனி குடிநீர் வழங்க முடியாது என்று நகராட்சி அவசர அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு உக்ரைன் அதிபர் விடுத்துள்ள கோரிக்கை. இரண்டாவது அமைதி மாநாட்டில் ரஷ்யாவின் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்று உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறியுள்ளார். கடந்த மாதம் சுவிட்சர்லாந்தில் நடந்த முதல் உச்சி மாநாட்டின் முடிவில் பல நாடுகள் இந்த அறிக்கையில் கையெழுத்திடவில்லை. இதற்கு ரஷ்யா அழைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவின் பல நகரங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ள தயாராகும் ரஷ்யா, ஆதாரத்தை வெளியிட்ட அரச ஊடகம். ஐரோப்பாவின் முக்கிய நகரங்களை இலக்கு வைத்து ரஷ்யா தாக்குதல் நடத்தும் தயார் நிலையில் உள்ளதாக அரசு ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. ரோசியா ஒன்று என்ற ரஷ்ய ஊடகம் இது தொடர்பான காணொலி ஆதாரங்களை செய்தியாக காட்சிப்படுத்தியுள்ளது. எங்கள் ஏவுகணைகள் கலின்கிராட்டில் நிலைநிறுத்தப்பட்டால் கிட்டத்தட்ட அனைத்து ஐரோப்பிய தலைநகரங்களும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிவிடும். பெர்லின், வார்சா, அனைத்து பால்டிக் மாநிலங்கள், பாரிஸ், புக்ரெஸ்ட், பிராக் மற்றும் ஜெர்மனியில் உள்ள அமெரிக்க தளங்கள் தாக்கி அழிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ராணுவ வீரர் மீது தாக்குதல், பிரான்ஸ் ராணுவத்தை வெறுக்கிறேன், தாக்குதல்தாரி வாக்குமூலம். நேற்று கேர்டி ஈஸ்ட் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த ராணுவ வீரர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். பின்னர் தாக்குதல்தாரி கைது செய்யப்பட்டார். விசாரணையில் தாக்குதல்தாரி கொங்கோ நாட்டில் பிறந்த நாற்பது வயதான ஒரு கிறிஸ்தவர் என்றும் இரண்டாயிரத்து ஆறில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றார் எனவும் தெரிய வந்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர் பிரான்ஸ் ராணுவம் எங்கள் கொங்கோ எமது மக்களை கொன்றார்கள், அதன் வெறுப்பே இந்த தாக்குதல் என தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஐநூறு கரடிகளை அழிக்க ஒப்புதல் அளித்த ருமேனிய அரசு. ருமேனியாவின் பாராளுமன்றம் ஐநூறு கரடிகளை அழிக்க ஒப்புதல் அளித்துள்ளது. மலையேறுபவர்களை கரடிகள் தாக்கும் சம்பவம் அதிகரித்துள்ளன. இதற்கெதிராக நாடளாவிய ரீதியில் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின்படி ரஷ்யாவுக்கு வெளியே ஐரோப்பாவின் மிகப்பெரிய பழுப்பு கரடிகளை உடைய நாடாக ருமேனியா காணப்படுகிறது. தென்கிழக்கு ஐரோப்பிய நாட்டில் கடந்த இருபது ஆண்டுகளில் கரடிகள் இருபத்தாறு பேரை கொன்றன மற்றும் இருநூற்று எழுபத்து நான்கு பேர் பலத்த காயமடைந்துள்ளதாக அமைச்சகம் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தெரிவித்தது.
பிரித்தானியாவில் இளம் குற்றவாளிகள் காப்பகத்தில் அதிகரிக்கும் வன்முறைகள். மேற்கு லண்டனில் உள்ள ஒரு இளம் குற்றவாளிகள் காப்பகத்தில் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் உள்ள சிறைச்சாலையில் இல்லாத அளவுக்கு வன்முறைகள் அதிகம் இடம்பெறுவதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. பதினாறு முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வைத்திருக்கும் எச் எம் பி ஃபெல்தாம் ஏ இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சிறைச்சாலையில் கடைசியாக ஆய்வு செய்ததில் இது மூன்று மடங்காக ஒழுங்கீனமான சம்பவங்களை கண்டுள்ளது. டப்ளின் வன்முறைக்கு அயர்லாந்து பிரதமர் கண்டனம். டப்ளினில் புகலிட கோரிக்கையாளர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் நடைபெற்ற போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறையை தொடர்ந்து பதினைந்து பேர் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகினர். சில எதிர்ப்பாளர்கள் வடக்கு டப்ளினில் உள்ள கூலாக்கில் உள்ள முன்னாள் கிரவுண்ட் பெயின்ட்ஸ் தொழிற்சாலையில் பலகைகள் மற்றும் கட்டுமான இயந்திரங்களை எரித்து வன்முறையில் ஈடுபட்டனர். ஐரிஷ் பிரதமர் சைமன் ஹாரிஸ் இடையூறுகளை கண்டிக்கத்தக்கது என கண்டனம் செய்தார். உலகளவில் மரண தண்டனையை ஒழிப்பதை இலக்காக கொண்டுள்ள சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து தனது வெளியுறவு கொள்கை இலக்குகளின் ஒன்றாக மரண தண்டனையை உலகளாவிய ஒழிப்பு என்று அறிவித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழுக்கு இடையில் மனித உரிமைகள் தொடர்பான நான்கு கருப்பொருள் முன்னுரிமைகளில் ஒன்றாக வெளியுறவு அமைச்சகம் இந்த லட்சியத்தை அமைத்தது.